வணக்கம். நாம் இன்னைக்கு பொருள் அறிதல், அதாவது இப்போ சாப்பிட்றத பற்றி நிறைய சொற்கள் இருக்குது. இதை எழுதியிருக்கேன் பாருங்க. இவ்வளவு சொற்களும் சாப்பிடுவதற்கான சொற்கள் தான். ஆனால் நாம் இப்போ என்ன பண்ணிட்டோம்னா சொற்களை எல்லாம் மறந்துட்டோம். மறந்து போய் மாத்திரை என்ன பண்ணுறோம், மாத்திரை எடுத்துக்கிட்டோம்னு சொல்கிறோம். இங்கே எடுக்கிறதுங்கிற ஏதாவது ஒரு சொல்லு இருக்கா பார்த்தீங்களா? சாதம் எடுத்துக்கிட்டேன், மருந்து எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். காப்பி எடுத்துக்கிட்டேன், அந்த சொல் கிடையாது. ஆங்கிலத்தில் டேக்கு அப்படிங்கிற ஒரு சொல்லு இருக்குது. அதை கொண்டாந்து இதில் போட்டு இதில் எங்கேயாவது இருக்கா பாருங்க. மாத்திரை எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு எங்கேயாவது இருக்கா? தண்ணி எடுத்துக்கிட்டேன்னு எங்கேயாவது இருக்கா? இல்லை பார்த்தீங்களா? நம்ம தமிழை வந்து சிதைக்காமல் நாம் பேசணும். நாமளே நம்ம தமிழை பேசலைன்னா வேற யாருங்க பேச முடியும்? நம்ம தானே பேசணும். நம்முடைய மொழியை நாம் தானே பேசணும். அதனால் இந்த மாதிரி தண்ணி சாப்பிட்டாங்கிறாங்க. தண்ணியை போய் எப்படி சாப்பிட முடியும்? முடியாதுல்ல. அப்போ எதை எதை எப்படி எப்படி நாம் வந்து எந்தெந்த சொற்களை எவற்றுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு நமக்கு தெரியணும் தானே. அதுக்காக தான் இது. இப்போது சோறு உண்டான் அப்படின்னு சொன்னால் சோறு இருக்கும், அதோட கூட குழம்பு, ரசம், இன்னும் என்னென்ன உணவுப் பொருட்கள் இருக்குமோ, பொரியல் இருக்கும், வறுவல் இருக்கும், துவட்டல் இருக்கும், கூட்டு இருக்கும், துவையல் இருக்கும், ஊறுகாய் இருக்கும், இப்படி ஏகப்பட்ட பொருள்கள் இருக்கும்ல. எல்லாத்தோடையும் தானே நம்ம சாப்பிட்றோம். அதுதான் பெரும்பாலும் சோறு உண்டான் அப்படின்னா நல்லா வயிறார சாப்பிட்றது, அதை தான் உண்டான் அப்படின்னு நம்ம சொல்லணும். சோறு உண்டான் அப்படின்னு தான் சொல்லணும். சாதம் அப்படின்னு சொல்லுவது வந்து நம்முடைய தமிழ் மொழி அல்ல. சோறு, சோர்வை போக்குவது சோறுங்க. காரண பெயர் தான் அது. சோர்வை போக்கக்கூடிய காரணத்தினாலே அதற்கு சோறு என்று பெயர். அதனால சோறு உண்டான் அப்படின்னா நல்லா சாப்பிட்றது. பால் பருகினான் அப்படின்னா நல்லா சூடாக வச்சுக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிறதுக்கு பேர் தான் பருகுதல் அப்படின்னு பேர். பால் பருகினான், பாயசம் பருகினான் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிறதுக்கு பேர் பருகுதல் அப்படின்னு பேர். பழம் தின்றான், முறுக்கு தின்றான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது வந்து வயிறு நிரம்பாது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் அதை வந்து நம்ம சாப்பிட்றது ஒரு சுவைக்காக, அதுக்காக நம்ம சாப்பிட்றோம்ல. அந்த மாதிரி நாம் சாப்பிடும்போது பழம் தின்றான்னு சொல்லலாம், முறுக்கு தின்றான்னு சொல்லலாம். இந்த மாதிரி சொற்களை தின்றான் அப்படி தான் சொல்லணும்.
அதே மாதிரி நீர் குடித்தான், அது வந்து சூடு கிடையாது, ஒரு அரை அரை டம்ளராக குடிக்கிறது. அந்த மாதிரி குடிக்கிறதுக்கு பேர் குடித்தான் அப்படிங்கிற பேர் உண்டு. தண்ணி சாப்பிட்டு போன்னு சொல்லக்கூடாது, தண்ணி குடி அப்படின்னு சொல்லணும். பழம் தின்னு அப்படின்னு சொல்லணும். பாலை பருகு அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி அருந்துதல் அப்படின்னா சும்மா கொஞ்சமாக குடிச்சிட்டு மீதியை வச்சிடுறது, அதுக்கு பேர் அருந்துதல் அப்படின்னு பேர். உண்ணல்னா நான் சொன்ன நல்ல நிறைவாக சாப்பிட்றது. உறிஞ்சுதல் அப்படின்னா வாயில் வச்சுக்கிட்டு அப்படியே உதட்டை குவித்து கொண்டு அப்படின்னு உறிஞ்சு குடிக்கிறது. இந்த இப்போ நம்ம பழச்சாறு அதெல்லாம் குடிக்கிறோம். அதெல்லாம் என்ன பண்ணுறோம், கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சு குடிக்கிறோம். வாயை குவித்து கொண்டு உறிஞ்சு குடிக்கிறது, அதுக்கு பேர் உறிஞ்சுதல் அப்படின்னு பேர். நக்கல் அப்படின்னு சொன்னால் என்னென்னா, அந்த ஊறுகாய் துவையல் இதெல்லாம் இருக்கும்ல, அதையெல்லாம் கொஞ்சோண்டு தொட்டு நாவில் வைத்து நக்கி சாப்பிடுவது, அது வந்து நக்கல் அப்படின்னு பேர். நம்ம உணவு வகைகளில் நாலு வகையான உணவு இருக்கும். என்ன இருக்கும் அப்படின்னா நாலு வகை உணவு, ஆறு வகை சுவையிலே நம்முடைய உணவு இருக்கும். தமிழர் உணவு, அதை நான் சொல்கிறேன். நம்ம உணவு அப்படின்னா நீங்கள் ஏதோ ஒரு நம்ம உணவுன்னு நினச்சிக்க கூடாது. தமிழர்களின் உணவு வந்து ஆறு சுவையும் நான்கு வகையும் உடையதாக இருக்கும். இந்த நக்கல் அப்படிங்கிறது ஊறுகாய் மாதிரி துவையல் மாதிரி தொட்டு நாவிலே வைத்துக்கொள்வது, அதுக்கு நக்கல் அப்படின்னு பேர். நுங்கல், அதுதான் நுங்குன்னு சொல்கிறோம்ல நம்ம, பனை நுங்கு அதெல்லாம் சொல்கிறோம்ல, அதை என்ன பண்ணுறது, அந்த அந்த இதை எடுத்தோடனே அந்த பனை நுங்குல கொஞ்சோண்டு தண்ணி இருக்கும், அதை அப்படி வாயில் வச்சுக்கிட்டு அப்படியே உறிஞ்சி குடிக்கிறது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த சின்ன சின்ன பூரி விற்கிறாங்களே, அதை என்ன பூரின்னு சொல்கிறோம், பானிபூரி. அப்படியே முழுசாக வாயில் போட்டுக்கிறோம் பாருங்கள். வாயில் போட்டு அதை அப்படியே உறிஞ்சின மாதிரி உறிஞ்சி சாப்பிட்றோம்ல, உறிஞ்சி நுங்கல், அதுக்கு பேர் நுங்கல் அப்படின்னு பேர். மெல்லல் அப்படின்னா வாயில் வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டு முன்னால் காலங்களில் மென்றார்கள், இப்போ சூயிங்கம் போட்டுக்கிட்டு மெல்றாங்க, அதுதான் வித்தியாசம். அதுக்கு பேர் மெல்லல் அப்படின்னு பேர். மெதுவாக மென்று மென்று அந்த சாற்றை மட்டும் விழுங்குவது மெல்லல். விழுங்கல் அப்படின்னா வாயில் போட்டு அப்படியே முழுங்கிடுறது. அதான் சொல்லுவாங்க, சோற்றை முழுங்காத, முழுங்கினா உடம்புல போதுமான அளவு ஜீரணமாகாமல் சர்க்கரை வியாதி வந்துவிடும், சோற்றை மென்று தின்ன வேண்டும் அப்படின்னு சொல்லுவோம். சோற்றை மென்று உண்ண வேண்டும், சோற்றை விழுங்காதே. ஆனால் மாத்திரையை விழுங்கணும், அதை உடைக்கக்கூடாது. உடைக்காமல் அப்படியே முழுசாக போட்டு விழுங்குவதற்கு விழுங்குதல் அப்படின்னு பேர்.
மாந்தல் அப்படின்னு ஒரு சொல்லு. பழைய காலங்களில் மாந்திதல் அப்படின்னா அந்த கள் அருந்துதலை சொல்லுவாங்க. விருப்பத்தோடு மடமட என குடித்தல். இப்போ இளநீர்லாம் வாங்குவோம். இளநீரை என்ன பண்ணுவோம்? அப்படியே வாயில் வச்சுட்டு மடமட மடமடன்னு குடிக்கிறது உண்டு. அந்த மாதிரி வருவதற்கு மாந்தல் அப்படின்னு பேர். இந்த மாதிரி நிறைய சொற்கள் இருக்குது. அந்த சொற்களை நாம் நம்முடைய மொழியிலே பயன்படுத்த வேண்டும். நம்ம வந்து நம்முடைய மொழியை பயன்படுத்தினால்தான் நம்முடைய மொழி நிலைக்கும். நாம் பிற மொழிகளை பேசுவதில் தவறில்லை, ஆனால் அதற்காக நம்முடைய மொழியை நாம் விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிற நினைவு எப்போவுமே நமக்கு இருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. முக்கியமான இலக்கணங்களை தொடர்ந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.